டிசம்பர் மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பே உருவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளையிலே நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை அழைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுடைய உடல் உள்ள ஆன்ம பலத்தை நீர் தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தூய ஆவியை எங்களுக்கு கொடையாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் கண்ணின் கருவிழி போல எங்களை பார்த்து வழி நடத்தி உம்முடைய கண்ணுக்குள் எங்களை மறைத்து வைத்திருக்கின்றீர், அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுக்கு எத்தனையோ சோதனைகள் வேதனைகள் இருந்தாலும் அதையும் நாங்கள் பொருட்படுத்தாமல் தகப்பனே உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் போது நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கு செவி சாய்க்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய தாயை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையிலுள்ள ஒவ்வொரு புனிதர் புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவளுடைய வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. அவர்களைப் போல வாழுவதற்கு நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக இயேசுவே, ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்திலே நீர் சந்தித்து அவர்களை பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நபரிலுமே நீர் வெளிப்படுகின்றீர் என்பதை நாங்கள் ஆண்டவரை உணர்ந்து ஒவ்வொருவரையும் மதிக்கவும் அவர்களை நல்முறையில் நடத்தவும் நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு உயிருமே ஆண்டவரே எங்களுக்கு ஒரு செய்தியை தருகின்றன. அதே போல தகப்பனே, நீர் இந்த மண்ணுலகிற்கு பிறப்பதற்காக இயேசுவே எங்களையே நாங்கள் தயாரித்து கொண்டிருக்கின்றோம். உம்முடைய ஆண்டவரே பிறப்பை நாங்கள் ஏற்பதற்கு தடையாக இருக்கின்ற எங்கள் இதயங்களில் இருக்கின்ற பொறாமை, போட்டி ஆண்டவரே பல விதங்களில் ஆண்டவரே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பன் நாங்கள் சோதனைக்கு உட்படுத்துகின்றோம். அந்த சோதனையிலிருந்து விடுவது விடுபடுவதற்கு உம்முடைய ஆவியை நாங்கள் பெற்றுக்கொண்டு எப்போதுமே நிறைவாக மகிழ்ச்சியாக எங்களுடைய இயேசு பாலகனை எங்கள் உள்ளத்தில் பிறப்பதற்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனை எங்களையே முழுமையாக ஆண்டவரை ஒப்பு கொடுப்பதற்கு எல்லா விதத்திலும் எங்களுக்கு நீரே கூடவே இருந்து எங்களை ஆசீர்வதித்தரலும் அப்பா. இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையுமே நீர் சந்திங்க இயேசுவே. அவருடைய தேவைகள் நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே உமக்கு தெரியும் தகப்பனே. அப்படியாக தகப்பனே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்றவர்களை நீர் ஆசீர்வதித்து அவரை குழந்தை என்ற வரத்தை அந்த குடும்பத்திற்கு கொடுத்தரலும் அப்பா. அன்பு ஆண்டவரே, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து தகுந்த துணையை அவர்களுக்கு கொடுத்து என்றும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்தரலும்.
முதியோர்கள் ஆண்டவரே அவர்களை கைவிடப்பட்டவர்கள் என்று ஆண்டவரே பல விதங்களில் தகப்பனே கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் நீர் ஆசீர்வதிங்க இயேசுவே. அவர்களுடைய தேவைகளை நீங்க சந்திங்க அப்பா. அவர்களுடைய மீட்பதற்கு அவருடைய அன்பை பெற்றுக் கொள்வதற்கு தகப்பனே ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தகப்பனே நல்ல உள்ளங்களை அனுப்பி அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கும்படியாக செய்தருளும். அன்பாண்டவரே, வேலைக்காக ஆண்டவரே வெளிநாடு சென்றவர்களை நீர் ஆசிர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே நீரே பாதுகாப்பாக இருந்து எல்லா விதங்களிலும் ஆண்டவரே நீரே அவர்களுக்கு உதவி செய்தரலும். தொழில் வளத்தை கொடுத்தரலும், உடல் உள்ள ஆன்ம சுகத்தை கொடுத்தரலும் அப்பா. அப்படியாக தகப்பனே எங்களையே தகப்பனே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பல விதங்களில் இயேசுவே நாங்கள் உம்மை விட்டு பிரிந்தாலுமே நீர் எங்களை ஒருபோது ஆண்டவரே பிரிய விடாமல் எங்களை இணைத்து ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே இறையாட்சியை கட்டி எழுப்புவதற்காக நீர் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. அப்படியாக தந்தையே நாங்கள் உம்முடைய ஆண்டவரை மீட்பை நாங்கள் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அதை நாங்கள் ஆண்டவரே சரியான முறையில் பயன்படுத்துவதற்கு தேவையான அறிவையும் ஞானத்தையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் தந்தரலும் அப்பா. ஆக தந்தையே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரும் தகப்பனே ஆண்டவரே ஒரு நாளும் அவர்கள் வெறுமையாக செல்லக்கூடாது தகப்பனே. உம்மிடத்தில் நம்பிக்கை வைக்கின்றவர்கள் அவரை ஒரு நாளும் வெட்கி போவதில்லை என்று சொல்லியிருக்கின்றே. அப்படியாக தகப்பனே நீரே அவர்களை உயர்த்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழி நடத்தியலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.